வவுனியாவைச் சேர்ந்த எஸ் கே விஜயகுமார் மற்றும் எஸ் பிரேமதாஸ் ஆகியோர் முன்வைத்த எழுத்தாணை மனுவினை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் தடையுத்தரவினை பிறப்பித்துள்ளது. மனு மீதான விசாரணை நிறைவடையும் வரை இடைக்கால தடையுத்தரவு அமலில் இருக்கும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி ரோஹான் அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ உள்ளிட்ட நீதிபதிகள் குழாத்தினர் மனுவை பரிசீலித்தனர். வவுனியா மாநகர சபையின் மேயராக தெரிவு செய்யப்பட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சுந்தரலிங்கம் காண்டீபன் மற்றும் பிரதி மேயராக தெரிவு செய்யப்பட்ட ஜனநாயக தேசிய கூட்டணியின் பரமேஸ்வரன் கார்த்திபன் ஆகியோர் மனுவின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஜூன் பதினாறாம் தேதி வவுனியா மாநகர சபையின் பதவியேற்பு விழாவில் சுந்தரலிங்கம் காண்டீபன் மற்றும் பரமேஸ்வரன் கார்த்திபன் ஆகியோர் மேயராகவும் பிரதி மேயராகவும் பதவியேற்றுள்ளதாக குறித்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்வில் மேயர் மற்றும் பிரதி மேயர் தெரிவு செய்யப்படும் போது சட்டத்திற்கு முரணான வகையில் பிரதிவாதிகள் செயற்பட்டுள்ளதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதி மேயராக தெரிவு செய்யப்பட்ட பி கார்த்திபன் வவுனியா மாநகர சபை எல்லைக்குள் அன்றி வெளியில் வதிவிடத்தை கொண்டவர் என குறிப்பிட்டுள்ள மனுதாரர்கள் அவரது நியமனம் சட்டத்திற்கு முரணானது என சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலைமையில் சுந்தரலிங்கம் காண்டீபன் மற்றும் பரமேஸ்வரன் கார்த்தீபன் ஆகியோரை வவுனியா மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயர் பதவிக்கு நியமித்தமையை செல்லுபடியற்றதாக்குமாறு மனுதாரர்கள் மனுவில் கோரியுள்ளனர். முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் வவுனியா மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயர் ஆகியோர் அந்த பதவிகளை வகிப்பதை தடுத்து இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்ததுடன் மனு மீதான விசாரணை நிறைவடையும் வரை அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துமாறும் உத்தரவிட்டுள்ளது. மனுதாரர்கள் சார்பில் சட்டத்தரணி மஞ்சுள பாலசூரியவின் ஆலோசனைக்கமைய ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் மனோகர ஜெயசிங்க ஆஜரானார்.